சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய முன்னாள் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் வவுனியா சிறைச்சாலையில் இருந்து மன்னார் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படுகிறார் என்பது தொடர்பான செய்திகளை ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது தொடர்பான காணொலியாகத்தான் இந்த காணொளி அமையவிருக்கின்றது. இப்பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வவுனியா சிறைச்சாலையிலிருந்து மன்னார் நீதிமன்ற கட்டட வளாகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். பலத்த பாதுகாப்போடு அவர் அந்த நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார் என செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் மன்னாரில் பிரசவம் முடிந்த ஒரு சில நாட்களுக்குள் உயிரிழந்த சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி கோரி மருத்துவ தவறு காரணமாக ஏற்பட்ட இந்த விளைவுக்கு காரணமானவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளோடு நள்ளிரவில் பேராதனையிலிருந்து மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் நுழைந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலும் மன்னார் பொது வைத்தியசாலையில் அந்த சந்தர்ப்பத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்தவர்களை பணிகளை செய்ய விடாமல் இடையூறு ஏற்படுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டிலும் மன்னார் வைத்தியசாலை வளாகத்திற்குள் காணொலிகளை மேற்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலும் கைது செய்யப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா 7ஆம் திகதி வரை நீதவானால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் அடிப்படையில் அவர் வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அவருடைய விவகாரம் நீதிமன்றத்துக்கு வருகிறது. இன்றைய தினம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிணை கிடைக்குமா என்பது போல பலத்த எதிர்பார்ப்புகள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே சட்டத்தரணி அண்டன் புனிதநாயகம் உள்ளிட்ட ஒரு சில சட்டத்தரணிகளால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான ஒரு நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு மன்னார் நீதவானால் அந்த நகர்த்தல் பத்திரம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீதவானால் ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட திகதி இன்று 7ஆம் திகதி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இப்பொழுது நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் இப்படி இருக்கின்ற பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய கைதை கண்டித்தும் உயிரிழந்த சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி கோரியும் மன்னாரில் ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் இடம்பெறுமா என்கின்ற கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் அண்மைய நாட்களாக சமூக வலைதளங்களிலும் மக்கள் மத்தியிலும் விரவி கிடந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இன்றைய நிலவரப்படி இப்பொழுது மன்னாரினுடைய பேருந்து நிலைய கட்டடத்திற்கு அருகாமையிலும் நீதிமன்றத்திற்கு முன்பாகவும் மக்கள் படிப்படியாக ஒன்று கூடி வருவதாக மன்னாரில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு அவருடைய கைதிற்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வதா அல்லது சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வதா அல்லது ஒரே ஆர்ப்பாட்டத்தில் இந்த இரண்டு விடயங்களையும் கலந்து இரண்டு விடயங்களுக்குமான ஆர்ப்பாட்டங்களாக இவற்றை முன்னெடுப்பதா என்பது தொடர்பான குழப்பங்கள் தான் இத்தனை காலமும் அல்லது இத்தனை நாட்களுமாக ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இப்பொழுது மக்கள் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக மன்னார் பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் ஒன்று கூடி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மக்கள் இப்பொழுது பெருமளவிலாக திரளவில்லை என்றாலும் கூட படிப்படியாக திரண்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக 22 சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். அவர்களில் முக்கியமானவர் மன்னாரினுடைய பிரபல சட்டத்தரணி டெனீஸ்வரன், முன்னாள் வடமாகாண சபையினுடைய அமைச்சராக இருந்த டெனீஸ்வரன் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை மேற்கொண்டிருந்தார். இது சமூக வலைதளங்களிலும் மிகப்பெரிய பேசு பொருளாக அண்மைய நாட்களில் ஆகியிருந்தது. இது தொடர்பாக நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்த சட்டத்தரணி டெனீஸ்வரன், சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சட்டத்திற்கு புறம்பான வகையில் மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் நுழைந்ததை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. முக புத்தகங்களில் சேறு பூசுபவர்களுக்கு அஞ்சி நான் என்னுடைய நிலைப்பாட்டை ஒருபோதும் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என்பது போன்ற கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் இப்படியே இருக்கட்டும். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவளிக்கின்றோம் என்கின்ற பெயரில் உயிரிழந்த பட்டதாரி இளம் தாய் சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி கோருகின்ற விவகாரத்தை திசை திருப்பாதீர்கள். சில விடயங்களில் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்பது போன்ற கருத்துக்களை மன்னாரினுடைய பிரபல சட்டத்தரணி முன்னாள் வடக்கு மாகாண சபையினுடைய அமைச்சர் டெனீஸ்வரன் தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் இப்பொழுது மிக முக்கியமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்வதற்காக வவுனியாவில் இருந்து பிரபல சட்டத்தரணி அண்டன் புனிதநாயகம் உள்ளிட்ட ஒரு சிலர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் அவர்களோடு மேலும் சில சட்டத்திறனிகள் சேர்ந்து கொள்வார்களா என்பது போன்ற கேள்விகளும் நிலவுகிறது. எது எப்படி இருந்த போதிலும் இந்த தொடர்ச்சியான செய்திகள் மன்னாரிலிருந்து வருகின்றதன் அடிப்படையில் தான் இந்த விவகாரங்களுக்கான இந்த கேள்விகளுக்கான பதிலை எங்களால் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். மன்னாரினுடைய அடுத்த கட்ட நிலவரங்கள் என்ன? வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிணை வழங்கப்பட்டதா அல்லது விளக்கமறியல் நீடிக்கப்பட்டதா? சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பான கேள்விகளுக்கான சட்டத்தரணிகளினுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பது தொடர்பாக மக்கள் எந்த அளவில் அங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள்? ஆர்ப்பாட்டம் ஒருவேளை நடத்தப்பட்டால் அதனுடைய விஸ்தீரணம், அதனுடைய பாரிய தாக்கம் எந்த அளவில் இருக்க போகிறது என்பது தொடர்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் நாங்கள் பேசக்கூடியதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக நான் சந்திக்கின்றேன். மன்னாரில் இருந்தவர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மன்னாரில் இப்போதைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாக அறிய தாருங்கள். இந்த காணொலியை வலைத்தளங்கள் வாயிலாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அது தொடர்பாக அறிவதற்கு இலகுவாக இருக்கும். நான் சுகிந்தன், நன்றி.